அதிமுக தேமுதிக கூட்டணி உறுதியானது. மக்களவைத் தேர்தலையொட்டி அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவுக்கு ஐந்து இடங்கள் வழங்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் தொடங்க உள்ள சூழலில் இன்று முதல் கட்ட வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. இதனால் தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. இந்த நிலையில் இன்று காலை பத்து மணி அளவில் மக்களவைத் தேர்தலுக்கான திமுகவின் வேட்பாளர் பட்டியலை வெளியிடப் போவதாக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இதற்கு முன்னதாக அதிமுக தனது வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதன்படி நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான அதிமுகவின் வேட்பாளர் பட்டியலை அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ளார். மொத்தம் பதினாறு வேட்பாளர்களின் பெயர்களும் அவர்கள் போட்டியிடும் தொகுதி குறித்த விவரங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ஐந்து இடங்களும் எஸ்டிபிஐ புதிய தமிழகத்திற்கு தலா ஒரு தொகுதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவுடன் வருகிற சட்டப்பேரவை தேர்தலிலும் கூட்டணி தொடரும் என PremalathaVijayakanth தெரிவித்துள்ளார். அதிமுகவுடன் தொகுதி பங்கீட்டுக்கு பிறகு பேசிய அவர், அதிமுக தேமுதிக கூட்டணி மிகவும் ராசியான அணி. இரண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு மீண்டும் அது பூத்துள்ளது. இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி என்பது தேர்தலுக்கு பிறகு அனைவரும் அறிவார்கள். தேமுதிக போட்டியிடும் ஐந்து தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் விரைவில் அறிவிக்கப்படுவார்கள் என்று அவர் கூறினார். அதன்படி தேமுதிகவுக்கு திருவள்ளூர் தனி, மத்திய சென்னை, கடலூர், விருதுநகர், தஞ்சாவூர் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் தொகுதி பங்கீடு தொடர்பாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்துடன் எடப்பாடி பழனிசாமி ஒப்பந்தம் மேற்கொண்டு இருவரும் கையெழுத்திட்டுள்ளனர். இதன் மூலம் விஜயகாந்த் இல்லாமல் முதல் தேர்தலை சந்திக்கும் பிரேமலதா நினைத்ததை சாதித்ததாக அக்கட்சியின் நிர்வாகிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.